கிழக்கிலங்கையில் சிறப்பு பொருந்திய களுவாஞ்சிக்குடியில் பிறந்து கலை இலக்கியம், சமூகப் பணி மற்றும் சட்டத்துறை என பல்வேறு துறைகளிலும் அகலக்கால் பதித்து நாட்டின் சூழ்நிலை காரணமாக ஆஸ்திரேலியா மெல்பேர்னில் வாழ்ந்து வந்தாலும் அங்கும் கலை இலக்கியத்தில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் பாடும்மீன் ஸ்ரீகந்தராஜாவை தென்றலின் தேடல் வாயிலாக வெளிக்கொணர்வதில் தென்றல் செய்திகள் பெருமை கொள்கிறது.
என்னை பொறுத்தவரை நான் படித்தது ஆரம்பத்திலே விஞ்ஞான பாடங்கள். விஞ்ஞான பாடங்களை படித்து என்னுடைய ஆசிரியர்கள் எல்லாம் நான் ஒரு வைத்தியராக வர வேண்டும் என்றுதான் என்னை விரும்பி படிப்பித்தார்கள். ஏனென்றால் நான் வகுப்பிலே முதல் மாணவராகத்தான் பெரும்பாலும் வருவேன். ஆனால் கேப்போத்த உயர்தர வகுப்பு படித்து விஞ்ஞானம் படித்துக் கொண்டிருக்கிற பொழுது அப்பொழுது எனக்கு இந்த எழுதுவினையர் அதாவது அதிக புள்ளிகளை கேப்போத்த சாதாரண தரத்தில் பெற்றவர்களுக்கெல்லாம் அப்பொழுது உடனடியாக அரசாங்கத்தால் எழுதுவினையராக தெரிவு செய்தார்கள். அதிக கூடிய புள்ளிகள் எடுத்தவர்களிலிருந்து அது எனக்கும் தெரிவு செய்யப்பட்டு நான் போனேன். நான் தொடர்ந்து படித்திருக்கலாம். என்னுடைய குடும்ப நிலையை யோசித்து சரி வேலைக்கு போவோம். அப்பொழுது கச்சேரியிலே ஒரு எழுதுவினையர் என்றால் ஒரு பெரிய உத்தியோகம், அதற்கு போய் அதற்கு இருந்தது. இருந்தாலும் எனக்கு இந்த படிக்க வேணுமே என்ற ஒரு ஆர்வம் இருந்ததனால் பிறகு நான் விஞ்ஞானம் தொடர்ந்து படிக்க முடியாத வெளிவாரிய மாணவனாக, ஆகவே வெளிவாரியாக தமிழ், இந்து நாகரிகம், பொருளாதாரம் மற்றும் கணக்கியலும் வர்த்தகம் இந்த நான்கு பாடங்களையும் படித்து ஒன்று பாஸ் பண்ணினால் நாங்கள் எப்படியும் இதுக்கு என்ன பல்கலைக்கழகத்துக்கு போகலாம் என்று சொன்னார்கள். ஆனபடியால் படித்து பல்கலைக்கழகத்துக்கும் நான் தெரிவு செய்யப்பட்டேன், வித்தியாலயங்கார கேம்பஸ். ஆனால் எனக்கு அதில் திருப்தி இல்லை. நான் தெரிவு செய்யப்பட்டால் நான் அங்கு போகவில்லை. நான் வெளிவாரியாக சட்ட முதற் பரீட்சை எடுத்து பாஸ் பண்ணி பிறகு சட்ட இறுதி பரீட்சை பாஸ் பண்ணி ஒரு சட்ட மானியாக தெரிவு செய்யப்பட்ட சட்ட மானி பரீட்சையிலும் சித்தி செய்து, அதற்கு பிறகு சட்ட தரணி பரீட்சையிலும் சித்தி எய்திய உடனே என்னுடைய பதவியை, அதற்கிடையில் 13 வருடம் நான் அரசாங்க பதவியிலே இருந்துட்டு செய்தேன். ஆனால் இதையெல்லாம் வந்து ஒரு தொழில் ரீதியான விஷயங்கள், கல்வி ரீதியான விஷயம் என்று சொல்லலாம். ஆனால் என்னுடைய மனம் எப்போதும் தமிழ் மொழி, இலக்கியம், கலை, கலாச்சாரம் என்றதுதான் ஓடுனது. நான் விஞ்ஞான படித்துக் கொண்டிருக்கும் பொழுது உயிர்ப்பு என்ற ஒரு சஞ்சிகையை எங்களுடைய பாடசாலையிலே மயிலங்கூடலூர் பினா நடராசன் என்கின்ற எங்களுடைய உயிரினவியல் ஆசிரியர் அந்த சஞ்சிகை என்று நடத்த வேண்டும் என்று சொல்லி கல்லச்சி பிரதி, இப்பொழுது இருப்பவரோடு கல்லச்சிக்கு பிரதி என்றால் என்னென்று தெரியாது, அதாவது ரோனியோ என்று சொல்லுவாங்க, தட்டச்சு செய்து அதை ரோனியோ பண்ணி எடுக்கிறது. அந்த கல்லச்சு பத்திரிகை ஒன்று நடத்தினோம்.
உண்மையில் நடத்தினோம் என்றது ஆசிரியர் தான் அதை நடத்தினார். ஆனால் அவர் அதுக்கு இந்த பத்திரிகை ஆசிரியராக என்னை தெரிவு செய்தார். ஒவ்வொரு மாதமும் அவர் சொல்லுவார் ஏதாவது ஒன்று எழுதச் சொல்லி. அப்படித்தான் அவர் சில விஷயங்களை என்னை கண்டுபிடித்து விட்டார். இவருக்கு பின்னால் இவருடன் எழுத்து ஆற்றல், பேச்சாற்றல் இருக்கிறது என்று. அதனால அதிலிருந்து தொடர்ந்து எழுதி வந்தேன். பிறகு சுதந்திரன் பத்திரிகையில் 17 வயதிலே ஒரு சொந்த நிருபராக இருந்தேன். இருந்து அரசியல் ரீதியான கட்டுரைகள் எழுதினேன். அந்த அரசியல் ரீதியான கட்டுரைகளை எழுதும் பொழுது ஏற்பட்ட அச்சுறுத்தல் காரணமாகத்தான் அந்த அடையாளம் காண முடியாத ஒரு பெயர் வைக்க வேண்டுமே என்று எனக்கு ஸ்ரீகந்தராஜா என்பதை திருமுருகரசன் அல்லது திருமுருகரை என்று அவர்தான் பி.நா. நடராஜன் அவர்கள் மாற்றினார். ஆனால் ஸ்ரீ கந்தராஜா திருமுருகரசன் தமிழிலே. அப்பவும் கண்டுபிடிப்பார்கள் என்றுதான் பாடும் மீன் என்கின்ற புனை பெயரை வைத்து அந்த கட்டுரைகள், அரசியல் கட்டுரைகளை எழுதி கொண்டு வந்தேன். இப்படி இருக்கும் பொழுது சிறுகதைகளை அந்த நேரத்தில் எழுதியிருக்கிறேன். நான் பத்திரிகைக்கு சிந்தாமணியிலே 1972ஆம் ஆண்டு என்னுடைய முதலாவது சிறுகதை வெளிவந்தது. தினபதி குழுமம், தினபதி சிந்தாமணி, அது சிந்தாமணி வார இதழிலே வெளிவந்தது. அதுக்கு பிறகும் இந்த கல்வி அதுகள் இதுகள் எல்லாம் அதிலே செலுத்தியதால் சிறுகதை எழுதுவதோ, எழுதிய சிறுகதைகளை ஒரு பயிற்சி புத்தகத்திலே எழுதி வைத்திருந்தேன். அது தொகுதி 1, தொகுதி 2 என்று. அந்த தொகுதி 2இலே வந்த ஒரு சிறுகதையை 1 கோடி ஆண்டுகளுக்கு முன் நான் என்று நான் எழுதிய ஒரு விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட ஒரு சிறுகதை இப்பொழுது அண்மையிலே போன வருடம் நான் வெளியிட்ட என்னுடைய சிறுகதை தொகுப்பு நூலிலே, இன்னும் கன்னியா என்ற நூலிலே அதை கடைசி இதாக சேர்த்திருக்கிறேன். பாடசாலையில் இருந்த பாடசாலையிலே உயர்தர வகுப்பு படிப்பதற்கு முன்பே எனக்கு இந்த கலையில் இருந்த ஆர்வம் காரணமாக ஒரு இளம் நாடக மன்றம் என்ற ஒரு மன்றத்தை ஆரம்பித்து என்னுடைய சக ஏனைய என்னுடைய நண்பர்களையும் சேர்த்து இந்த இளம் நாடக மன்றத்தின் மூலம் நானே அதற்கு தேவையான அவ்வப்போது நாடகங்களை எழுதி நாடகங்களை அரங்கேற்றி வந்தோம். பல ஆலயங்களில் எல்லாம் அரங்கேறி இருக்கிறது. பிரதேச கலாமன்றம், அதாவது பிரதேச சபை இப்பொழுது இருக்கிற டிஎஸ், அது அப்பொழுது பிரிவு காரிய அதிகாரி பிரிவாக இருந்தது. அந்த காரிய அதிகாரி பிரிவில் ஒரு கலாச்சார குழு இருந்தது. அதன் பெரிய குழு வந்து மாவட்ட அடிப்படையிலே பிரதேச கலா செயலாளர், மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கீழே ஒரு பிரதேச கலாமன்றம் இருந்தது. இவர்கள் நடத்துகிற போட்டிகளிலே எல்லாம் அந்த நாடகங்கள் எல்லாம் நடித்து அதிலே பல பரிசுகளை பெற்றிருக்கிறோம். அந்த காலத்திலே ஆண்களும் பெண்களும் சேர்ந்து நடிப்பது ஒத்துக்கொள்ளக்கூடாது, சமூகத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காலம் இருந்தது. அதற்கு முன் ஒன்று ரெண்டு நாடகங்கள் எங்கேயாவது நடந்திருக்கலாம். ஆனால் 73ஆம் ஆண்டு நாங்கள் நந்திவர்மன் காதலி என்கின்ற ஒரு நாடகத்திலே இரண்டு பெண்கள், நந்திவர்மனுக்கு இரண்டு மனைவி, நான் தான் நந்திவர்மனாக நடித்தேன். அது திரு கானா கந்தையா ஆசிரியர் அவர்கள் அந்த நந்திவர்மன் காதலி என்கின்ற ஒரு நாவலை அவர் நாடகமாக்கி தந்திருந்தார். இந்த நாடகத்தை நடித்து நாங்கள் அதோடு தம்பியாடி இது, மற்றது கற்பனை தோலோகம் என்கின்ற நாடகம், எல்லா நாடகங்களையும் போட்டு நாங்கள் அந்த இப்போது இருக்கிற அரங்குகள் அல்லது இப்போது இருக்கிற மண்டபங்கள் இல்லாத ஒரு காலம். பாடசாலையினுடைய விளையாட்டு மைதானத்தை சுற்றவர படகுகளால் அழைத்து அந்த நாடகத்தை நாங்கள் அனுமதிச்சிட்டு விற்று செய்திருந்தோம். அது ஒரு பெரிய சாதனை என்று நினைக்கிறேன். அதே போல வேறு சில நாடகங்களையும் நாங்கள் வெளியூர்களில் எல்லாம், இந்த நாடகங்கள் எல்லாவற்றையும் நான் கொழும்பிலே வேலை செய்து இருக்கிற பொழுது அப்பொழுது மிகப்பெரிய மட்டக்களப்பு மாவட்டத்தின் மிகப்பெரிய எழுத்தாளராகவும் சமூக சேவையாளராகவும் விளங்கிய உதவி அரசாங்க அதிபர், பின்னர் உதவி அரசாங்க அதிபராக வந்தவர் அன்புமணி இரா நாகலிங்கம் அவர்கள். நானும் இல்லை, வீட்டிலே இல்லை, நான் கொழும்பில் இருந்தேன். எனது வீட்டுக்கு சென்று அங்கே இருந்து என்னுடைய நாடகங்கள் அவ்வளவையும் எடுத்து அதில் 6 நாடகங்களை சந்ததி சுவடுகள் என்கின்ற பெயரிலே, அது ஒரு நாடகத்தின் பெயர், ஒரு நூலாக வெளியிட்டார். எனக்கெல்லாம் நூல் வெளியிடணும் என்ற எண்ணம் எல்லாம் அந்த நேரத்தில் இருக்கவில்லை. ஆனால் 1988ஆம் ஆண்டு அந்த நூல் வெளியிடப்பட்டது. அது எங்களுடைய மண்முனை தென்னெருவில் பற்றி பிரதேச கலாச்சார குழுவினாலே அது வெளியிடப்பட்டது. அதன் பின்னர் இந்த நாடகங்களை தொடர்ந்து எழுதுவதோ அல்லது இந்த நாடகங்களை அரங்கேற்றுகிற சூழல் நமது நாட்டிலே இருக்கவில்லை. படிப்படியாக அது 75க்கு பிறகு 80களிலெல்லாம் மிகவும் கடுமையான, நம்ம எல்லோருக்கும் தெரிந்த படி அமைதி இழந்த நிலையிலே இருந்த காரணத்தால் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய கல்வியையும் நான் தொடர்ந்து கொழும்பிலே எல்லாம் போய் படிக்க வேண்டிய கட்டம் வந்த காரணத்தினால் இந்த நாடகங்களில் எல்லாம் எங்களுக்கு நாட்டம் இருந்தாலும் அதனை நாடக பணியை செய்வதற்கு இடர்பாடுகள் இருந்தது. அப்படி இருந்தும் 1983ஆம் ஆண்டு ஒரு முத்தமிழ் விழாவை பட்டிருப்பு தேசிய பாடசாலையினுடைய விளையாட்டு மைதானத்திலே பட்டிருப்பு தொகுதி கலைஞர் ஒன்றியத்தின் சார்பில் அதன் தலைவர் நான் தான் இருந்து அரங்கேற்றி இருக்கிறோம். இது நாடக பகுதி இப்படியே போனது. ஆனால் எனக்கு எப்போதுமே ஒரு சமூக விடயங்களிலே, சமூக என்னுடைய அந்த நாடகங்களிலே பெரும்பாலானவை சமூக விழிப்புணர்ச்சியை தூண்டுவனவாகத்தான் இருக்கும். எல்லோரும் அதை சொல்வார்கள்.
அப்படி இருந்த நேரத்திலே சமூக செயற்பாடுகள் காரணமாக எங்களுடைய ஊரிலே ஒரு நூல் நிலையம் இல்லை. இந்த நூல் நிலையம் இல்லாத ஒரு குறையை எப்படி போக்குவது என்கிற ஒரு எண்ணம் தான் நாங்கள் இந்த இளநாடக மன்றம் தொடங்கி நாடகம் நடித்து இருக்கிற அதே காலத்திலே எம்ஜிஆர் மன்றம் என்கிற ஒரு மன்றத்தை ஆரம்பித்தோம். ஏன்னா எம்ஜிஆருடைய பெயரை சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய ரசிகர்கள், அவரை விரும்புகிறவர்கள், அவரை உடைய கொள்கைகளை விரும்புகிறவர்கள் எல்லாம் இங்கே என்னை நான் உட்பட நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த காரணத்தினால் எம்ஜிஆர் மன்றம் என்பதை தொடங்கி அதன் மூலம் நாங்கள் ஒரு நூல் நிலையத்தை அமைத்தோம். அது நூல் நிலையத்தை கல்லால் அமைக்க முடியாமல் நாங்கள் தென்னோலையாலே ஒரு சின்ன குடிசையாக இல்லாமல் மண்டபம், அதன் பின்னால் ஒரு அறை என்று சொல்லி அமைத்து அந்த நூல் நிலையத்தை அமைத்து நூல் நிலையத்தை ஊரிலே இருக்கிற தனவந்தர்களிடமிருந்து அவர்களுடைய உபயமாக ஆனந்த விகடன், கல்கி, குமுதம், கலைமகள் என்கின்ற மாதாந்த வாராந்த பத்திரிகைகள்லாம் அதை செய்தோம். ஆனால் காலப்போக்கில் என்ன நடந்தது என்றால், அது 1970ஆம் ஆண்டு தேர்தல் காலத்திலே அது எரியூட்டப்பட்டது, விசமிகளால் எரியூட்டப்பட்டு விட்டது. அதன் பிறகு எங்களுடைய சமூக செயற்பாடுகள் தொடர்ந்து கொண்டவே இருந்தன. இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும் என்றால், நான் என்னுடைய இளமை சின்ன வயதிலே 10 வயது, 11 வயது, 12 வயது என்று அந்த வயதிலே எல்லாம் இந்த பேச்சு போட்டியிலே மற்றும் தேவார போட்டியிலே, எழுத்து பரீட்சையிலே எல்லாம் நான் சைவ மகா சபையின் சார்பிலே அவர்கள் வைத்த போட்டிகளிலே பங்கு பெற்றிருந்தேன். அந்த நேரத்தில் சைவ மகா சபையின் செயலாளராக சிறந்த பணிபுரிந்தவர் கோவண்ணா பாக்கியராஜா என்பவர் அமரர். அதன் தலைவராக இருந்தது சி.மு. ராசமாணிக்கம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலைவராக இருந்திருக்கிறார். அதன் பின்னர் வி. விஸ்வலிங்கம் பண்டிதர் அவர்கள் இருந்திருக்கிறார். அந்த போட்டிகளிலே பங்கு பெற்றி அதன் மூலம் உண்மையிலே என்னுடைய பேச்சாற்றலை வளர்த்தது சைவ மகாசபை என்றே சொல்லலாம், போட்டிகளிலே போனதால. அதே சைவ மகாசபைக்கு நான் 76ஆம் ஆண்டு 85ஆம் ஆண்டு நான் அதற்கு செயலாளராக வந்தேன். அந்த செயலாளராக வந்த நேரத்திலே எனக்கு ஒரு ஆசை ஏற்பட்டது, இந்த போட்டிகளை நாங்கள் எப்போதும் குண்டிச்சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டி கொண்டிருக்காமல் பரந்த அளவிலே செய்ய வேண்டும் என்று மாவட்ட போட்டிகளை செய்தேன். வடக்கே அங்கே வாழைச்சேனை இருந்து இங்கே தெற்கே கல்முனை வரையும் இருந்த எல்லா பாடசாலைகளுக்கு அனுப்பி மாவட்ட போட்டிகளை ஒரே நேரத்தில் 56 நடுவர்களை வைத்து அத்தனை 18 19 நடுவர் குழுக்களை வைத்து ஒரே நேரத்திலே போட்டிகளை நடத்தினது. உண்மையிலே அது அந்த காலத்திலே அது ஒரு பெரிய சாதனை என்றால், இப்பொழுது தொலைபேசி இருக்கிறது, செல்லட தொலைபேசி இருக்கிறது, அதிலே தொடர்பு கொள்ளலாம். இந்த நடுவர்கள் வருகிறார்களா இல்லையா என்று அறியலாம். எவ்வளத்தால வர்றீங்க, வந்து கொண்டிருக்கிறீங்களா என்று அறியலாம். இது அப்படி இல்லை. அவர்களுக்கு கடிதம் அனுப்ப வேண்டும். அதற்குள்ளே இன்னொரு போஸ்ட்கார்ட் என்று சொல்வார்கள், தபால் அட்டை வைத்து அவர்களுடைய சம்மதத்தை எனக்கு அனுப்பணும். அது அனுப்புவார்கள். சிலர் சண்டே அனுப்ப விடுவார்கள். வருவேன் என்று சொல்பவர் வருவாரா இல்லையான்னு தெரியாது. ஆனாலும் 100க்கு 100% அந்த இங்கே இருந்த ஆசிரியர்கள், வேறு பதவிகளில் இருந்தவர்கள் எல்லாம் நடுவர்களாக நாங்கள் அழைத்த அத்தனை பேருமே வந்திருந்தது. ஒரு பெரிய சவாலை எதிர்நோக்கி செய்தது. எங்களுக்கு அது சாதனையாக முடிந்தது. அது இப்பொழுதும் நான் அதை நினைத்து மிகவும் புலகாங்கிதம் அடைவேன். இன்னும் ஒரு விடயம் என்னென்றால், இந்த கண்ணகி அம்மன் ஊர் சுற்று காவியம். இந்த ஊர் சுற்று காவியம் ஏடுகளிலே தான் இருந்தது. எங்களுடைய களுவாஞ்சிக்குடி கண்ணகியம்மன் ஊர் சுற்று காவியத்தை படிப்பதற்கு அந்த நேரத்திலே ஏடிலே பார்த்து படிப்பதற்கு உரியவர்கள் விரல் விட்டு ஒரு 10 விரல் விட்டு எண்ணக்கூடியவர் தான் இருந்தார்கள். காலப்போக்கில் அது இன்னும் குறைந்து குறைந்து ஒரு 5 விரல் விட்டு எண்ணக்கூடிய 5 பேர் 6 பேர் தான் இருந்தார்கள். அப்பொழுது இந்த சைவ மகாசபைக்கு நான் செயலாளராக வந்த அந்த காலத்திலே சைவ மகாசபையின் சார்பில் ஊர் சுற்று காவியத்தை அதை ஒரு நூலாக போட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. என்னுடைய அந்த நிர்வாக சபையிலே அதை தெரிவித்த பொழுது அவர்களும் ஆதரவு தந்தார்கள். இருந்தாலும் ஊரிலே இருந்த சில பேருக்கு அது விருப்பம் இல்லை என்றால் அது ஏட்டிலே தான் இருக்க வேணும், இல்லாவிட்டால் அதன் புனிதம் கெட்டுவிடும் என்றெல்லாம் சொன்னார்கள். அது அவர்கள் அதை அவர்களுடைய தப்பான கருத்து. ஆனால் அந்த கருத்திலே மூழ்கி விட்டவர்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நாங்கள் அதனை நான் முன்னின்று எங்களுடைய சைவ சபையின் சார்பிலே அந்த நூலை வெளியிட்டோம். இப்பொழுது சின்ன பொடியங்கள், அதாவது கிட்டத்தட்ட 15 வயதுக்கு உட்பட்டவர்கள் கூட அந்த ஊர் சுற்று காவியத்தை பாடமாக்கி இருக்கிறார்கள். தங்களுடைய சட்டைப்பைக்குள்ளே அந்த சின்ன புத்தகத்தை வைத்துக் கொண்டு வருகிறார்கள். கோயிலுக்குள்ளே அந்த பூசை நடக்கிற நேரத்திலே உள்ளுக்கு போவதற்கு, அதாவது அவ்வளவு நெருக்கடி, அவ்வளவு நெருக்கடியாக இருக்கும், அவ்வளவு பேர் அங்கே பாடுகிறார்கள். மிகவும் சந்தோஷமான விஷயம். ஊரில் எல்லோருக்கும் அந்த இளம் சமுதாயம் முழுவதும் அதனை இப்பொழுது பாடுகிற பொழுது அது அந்த அந்த நாளையிலே அதை நாம் செய்து வைத்தோமே, என்ன எதிர்ப்பிருந்தாலும் என்பது இப்பொழுதும் மக்கள் என்னை பாராட்டுகிறவர்கள், அந்த விடயம் தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த பாராட்டு என்பது ஒரு பக்கம் இருக்க, ஒரு ஆத்ம திருப்தியை அதனை செய்தது எனக்கு இப்பொழுதும் இருக்கிறது. பின்னர் நான் புலம்பெயர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு சென்றதற்கு பிறகு எனக்கு அங்கே தொழில் செய்கின்ற அதே வேளை என்னுடைய சிந்தனை எல்லாம் எங்களுடைய பழந்தமிழ் இலக்கியங்களை படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆற்றலும் அவகாசமும் கிடைத்தது. அதன் மூலம் சங்க இலக்கியங்கள், திருக்குறள் மற்றும் சிலப்பதிகாரம், ஐம்பெருங்காப்பியங்கள் இவற்றில் எல்லாம் என்னால் முடிந்த அளவு அவற்றை வாசித்து அவற்றை படித்துக் கொண்டிருந்தேன். அதிலிருந்து சிலப்பதிகாரத்தில் ஒரு விசேட ஈடுபாடு உண்டாகிறது காரணத்தால் பல பட்டிமன்றங்களை நடத்தியிருக்கிறோம். அந்த பட்டிமன்றத்துக்கெல்லாம் சிலப்பதிகாரம் சம்பந்தமான விடயங்களை செய்து வருகிறேன். இப்பொழுதும் சிலப்பதிகார விழாவுக்காகத்தான் நான் இங்கே இலங்கைக்கு இந்த முறை வந்தேன். அங்கேயும் ஒரு சொற்பொழிவு நடத்தி இருக்கிறேன். ஒரு புதுமையான ஒரு கருத்தை, ஒரு புதுமையான கருத்தை ஒரு நான் கண்டுபிடித்தது என்று கூட சொல்லலாம். அந்த கருவை எடுத்து அதை, அதாவது கோவலனுடைய கொலைக்கு யார் காரணம் என்பதை தர்க்க ரீதியாக இப்பொழுது இருக்கிற சட்டத்தின் அடிப்படையிலும் முன்னர் இருந்த சட்டத்தின் அடிப்படையிலும் ஒரு மணித்தியால பேச்சாக நான் அங்கே பேசினேன். அது விரைவிலே எழுத்து மூலம் எல்லா இடங்களிலும் வரும். அதே விடயம் எங்களுடைய கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கும் அவர்களுக்கும் அந்த ஆய்வு, அவர்கள் ஆய்வு கட்டுரை கேட்ட போது அதற்கு ஏற்றவாறு அந்த ஆய்வு கட்டுரையை கொடுத்திருந்தேன். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இன்னும் ஒரு விடயம் ஆஸ்திரேலியாவில் இருந்தது. அங்கே போகும் பொழுது எனக்கு ஒரு கவலை ஏற்பட்டது. ஒரு மாதம் 2 மாதத்திலேயே ஒரு கவலை ஏற்பட்டது என்னென்றால், அங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு தமிழ் பாடங்கள் சில பாடசாலைகள் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த தமிழ் பிள்ளைகளுடைய ஆற்றலை வளர்ப்பதற்கு ஏதாவது பண்ண வேண்டும் என்று இங்கே போட்டிகளை நடத்திய அந்த ஆர்வம் காரணமாக அங்கேயும் போட்டிகளை நடத்துவதற்கான முயற்சிகள் எடுத்த பொழுது அங்கே இருந்தவர்கள் ஏற்கனவே அங்கே சங்கம் வைத்து தமிழ்ச் சங்கத்தை நடத்தி கொண்டிருந்தவர்கள், வேறு வேறு சங்கங்கள் நடத்தி கொண்டிருந்தவர்கள், எப்படி இதனை செய்வது என்று தெரியாமல் இருந்தவர்கள் எல்லாம் என்னோடு சேர்ந்தார்கள். அந்த போட்டிகள் 1993ஆம் ஆண்டு முத்தமிழ் விழா ஒன்றை அங்கே ஆரம்பித்து இலங்கை தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் ஆரம்பித்து அதனை 10 வருடங்கள் தொடர்ந்து நடத்தி 12 வருடங்கள் அதில் நான் இருந்திருக்கிறேன். தலைவராக வந்திருக்கிறேன். தலைவராகவும் அங்கே என்னை வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து நடத்தி இப்பொழுதும் அந்த முத்தமிழ் விழா நடந்து கொண்டு இருக்கிறது. போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதே நேரம் 1994ஆம் ஆண்டு சிட்னியிலே இருந்த பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்த பட்டதாரிகளாக படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் இந்த போட்டிகளை அங்கே தொடங்கி நடத்தினார்கள். அவர்கள் அங்கே இருந்து பட்டதாரிகளாக வெளியே வந்த பிறகு ஆஸ்திரேலிய தமிழ் பட்டதாரிகள் சங்கம் என்று ஒன்றை, ஆஸ்திரேலிய பட்டதாரிகள் தமிழர் சங்கம் என்று, தமிழ் பட்டதாரிகள் அல்ல, ஆஸ்திரேலிய பட்டதாரிகள் தமிழர் சங்கம் என்று உண்டாக்கினார்கள். அது இப்பொழுதும் 32 வருடங்களாக அந்த சங்கத்தின் சார்பிலே ஆஸ்திரேலியா முழுக்க எல்லா மாநிலங்களிலும் மாத்திரமல்ல நியூசிலாந்திலும் அந்த போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அதில் விக்டோரியாவிலே இருக்கிற போட்டிகளுக்கு நான் ஒரு ஆலோசகராகவும் பரீட்சகராகவும் இருக்கிறேன். அந்த போட்டிகளும் இப்பொழுது அந்த தேசிய போட்டிகள் எதிர்வரும் 4ஆம் 5ஆம் தேதி நடைபெற இருக்கின்றன. அதற்காக நான் 3ஆம் தேதி இங்கே இருந்து அங்கே பயணம் செய்து 3ஆம் தேதி அங்கே நிற்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. இவ்வாறு என்னுடைய இந்த தமிழ் மொழி சார்ந்த பொது விடயமும் சரி, தமிழ் மொழி சார்ந்த அதனை எதிர்கால சமூகத்துக்கு தக்க வைக்க விட வேண்டுமே என்கிற ஒரு ஆதங்கத்திலே பல செயற்பாடுகளை செய்கிறோம். அங்கே இன்னும் பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள்.